வணக்கம் நண்பா, Trending Infos Tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம விண்வெளியில நடந்த ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம வாழ்ற இந்த பூமி மாதிரியே வேற ஒரு உலகம் இருக்குமா, அங்கேயும் மனிதர்கள் வாழ முடியுமா அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும்ல. அதை இப்போ விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் ஓரளவுக்கு நிஜமாக்கியிருக்காங்கன்னே சொல்லலாம். அதாவது பூமியை விட ரெண்டு மடங்கு பெரிய, ஆனா பூமியை மாதிரியே பல விஷயங்கள்ல ஒத்து போற ஒரு புது கிரகத்தை, அதாவது சூப்பர் எர்த்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கிரகம் L H S one one four zero b அப்படின்னு அழைக்கப்படுது. இது நம்ம பூமியிலிருந்து கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு ஒளி ஆண்டுகள் தொலைவுல சீட்டஸ் அப்படிங்கிற விண்மீன் மண்டலத்துல இருக்கு. இதுக்கு முன்னாடி இத பத்தி ஆராய்ச்சி பண்ணப்போ இது ஒரு சின்ன நெப்டியூன் கிரகம் போல வெறும் வாயுக்களால் ஆனதுன்னு நினைச்சாங்க. ஆனா இப்போ ஜேம்ஸ் வெப் விண்வெளி தொலைநோக்கி மூலமா கிடைச்ச தகவல் படி இது ஒரு பாறைகள் நிறைந்த உலகம்னு தெரிய வந்திருக்கு. ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த கிரகத்துல தண்ணி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம்னு சொல்றாங்க. அதுவும் எப்படின்னா, இந்த கிரகத்தோட மொத்த நிறையில பத்துல இருந்து இருபது சதவீதம் வரைக்கும் தண்ணீர் இருக்கலாமா. இன்னும் தெளிவா சொல்லணும்னா, நம்ம பூமியோட ஒப்பிடும்போது இதுல நூறு மடங்கு அதிகமா தண்ணீர் இருக்க வாய்ப்பு இருக்காம். ஆனா அங்க வெப்பநிலை ரொம்ப கம்மியா இருக்கிறதால அந்த தண்ணி எல்லாம் ஒரு பெரிய பனிப்பாறை மூடின கடலா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு ஆராய்ச்சியாளர்கள் கணிச்சிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த கிரகத்தோட மைய பகுதியில உறைஞ்சு போயிருக்காம ஒரு பகுதி மட்டும் நம்ம கண்கள் மாதிரி திரவ நிலையில தண்ணீர் இருக்க வாய்ப்பு இருக்காம். அதாவது அந்த கிரகத்துல ஒரு புல்சை போன்ற கடற்பகுதி இருக்கலாம்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அங்க ஒரு வளிமண்டலம், அதாவது அட்மாஸ்பியர் இருக்கிறதுக்கான ஆரம்ப கட்ட ஆதாரங்களும் கிடைச்சிருக்கு. ஒருவேளை அங்க நைட்ரஜன் நிறைந்த வளிமண்டலம் இருந்து திரவ நிலையில தண்ணீரும் இருந்தா கண்டிப்பா அங்க உயிர் வாழ்றதுக்கான சூழல் இருக்கும். இது நிஜமாவே ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பு தான். எதிர்காலத்துல நாம அங்க போவோமா இல்லையாங்கிறது வேற விஷயம். ஆனா நம்ம பூமிக்கு ஒரு தம்பி கிரகம் விண்வெளியில காத்துக்கிட்டு இருக்கிறது செம த்ரில்லிங்கா இருக்குல்ல. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம Trending Infos Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.